வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்னைக்கு வந்து சூர்யாவுடைய பர்த்டே. அதனால தான் அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு நான் நேற்று சொன்ன மாதிரியே சுமியோடைய பர்த்டேவுக்கு நான் கருப்பு சட்டை போடுவேன், சூர்யாவுடைய பர்த்டேக்கு நான் வெள்ளை சட்டை போடுவேன்னு சொன்னதுக்காக கரெக்டாக வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துட்டேன். இதை விட இன்னும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும், ஏன் சூர்யாவுக்கே இது தெரியாது. காலையில் வந்து இந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நானே வந்து இப்போ வீடியோவில் உட்கார வச்சு இதை சொல்கிறேன். என்ன நடந்துச்சுங்கிறத கேட்டால் உங்களுக்கே ஐயோ இப்படி இல்லாமல் நடக்கும், அதையும் சூர்யாவோட பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்களே கண்கள் அகல விரிஞ்சு அப்படி என்னன்னு கேட்பீங்க.
இந்த பாலவிநாயகர் வராரு.
அந் பால விநாயகத்திலேயே இரு. இவளை பாருங்களேன், நான் எவ்வளோ முக்கியமான, இவ வந்து ஒரு முருக பக்தை. எப்போ பார்த்தாலும் திருச்செந்தூர் முருகா முருகாம்பா, திருப்பரங்குன்றம் முருகா, எப்போ போனாலும் முருகன் முருகன்கிட்டே இருப்பா. அது சம்பந்தமாக நான் ஒன்று பேச வந்தேன்னா பால விநாயகத்துக்கு போகிறேன்.
இல்ல சஸ்பென்ஸ் விநாயகர்.
அவர் விநாயகர், உன் புருஷன் பேர் விநாயகர், பால விநாயகர்.
அப்ப நீங்க யாரு?
நான் சொல்ல போகிறது வந்து நான் தான் முருகன், நான் தான் முருகன், நான் தான் முருகன்.
பாலவிநாயகர் புருஷனா நீங்க யாரு? நீங்க தான் முருகன்.
என் கூட தான் வள்ளி தெய்வான ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ முருகன் யாரு உனக்கு?
விநாயகத்துக்கு கல்யாணமே ஆகலையே.
அதனால தான் அவன் விலகி போயிட்டான். நான் உன் கூட இருக்கேன்.
ஆனா உனக்கிட்ட எல்லாம் பேசி யாராவது ஜெயிக்க முடியுமாயா?
இது ஜெயிக்கிற விஷயம் இல்லை.
ம்.
இது வந்து கேட்க கேட்க உனக்கே கண்கள் அகல விரியும். அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், நம்பவே முடியாத விஷயம்.
இங்க விளக்கெண்ணெய் ஊத்த போறியா?
ஏ என்னடா அப்படி இப்படி பேசுனா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
கண்ணு விரிய போதுங்கிறியா, அதை விளக்கெண்ணெய் ஊத்த போறியான்னு கேட்டேன். சரி விடுங்க, ஏதோ சீரியஸா பேச போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் உனக்கெல்லாம் உண்மையிலே நான் வந்து கடவுளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், கடவுள் முருகனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி பேசுங்க. சரி
கேட்டால் நீயே கண்ணீர் விட்டுருவ. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, முருகனை வேற பேசுறேன்றீங்க, சொல்லுங்க. சீரியஸா கேக்குறேன்.
அப்புறம் என்ன முருகனை பேசிக்கிட்டு இருக்கும்போதே விளக்கெண்ணெய் ஊற்ற போறியான்னு என்ன அர்த்தம்?
நீ சொல்றது அப்படிதானப்பா சொல்ற,
ஆ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
கண் கலங்கிருவ நீ அப்படின்னு சொல்லுங்க.
கண்கள் அகல விரியும்னா நான் கண்ணை விரிச்சு வச்சு விளக்கெண்ணெய் ஊற்ற போறியான்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
சரி பேசுங்க.
எவ்வளோ ஒரு சீரியஸான விஷயம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நானே எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்கிறேன். அதை கேட்கறதுக்கு என்னன்னு சொல்லி ஒரு ஆர்வம் இல்லை உங்ககிட்ட. ஆ அவங்க எவ்வளோ ஆர்வத்தோடு இருக்காங்க நான் என்ன சொல்ல போறேங்கிறத கேட்கறதுக்கு. நீ உனக்கு அந்த ஒரு இது கூட இல்லையா? ஒரு எல்லாத்துலேயுமே விளையாடுத்தனமா? ஆ பிறந்த நாள் அதுவுமா இவளை திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், சரியா?
நீக்கு போய் அங்க உரசுது.
மைக்கு எங்கே உரசுனா உனக்கு என்னப்பா? ஏப்பா நான் பேசுறது ஒரு தெய்வ பக்தியான விஷயம்ப்பா, கடவுள் சம்பந்தமான விஷயம்ப்பா. என்னப்பா விளக்கெண்ணங்கிற?
யோ, இதான் பத்து நிமிஷம் சொல்லுங்க. அது என்னன்னா சொல்லி தொலை, எனக்கே என்ன சொல்ல போறேன்னு தெரியாம இருக்கிறேன். சொல்லு.
காலையில் எந்திரிச்சேங்க ஆறு மணிக்கு எப்பயும் போல் பால் பாக்கெட் வாங்குறதுக்காக, டீ வாங்கிட்டு எப்பயும் பால் பாக்கெட்டு பேப்பர் வாங்குறதுக்காக கிளம்புனேன்.
சரி
கிளம்பி வாஸ் நான் காமெடி பண்ணல, சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப சரின்னு சொல்ல வேண்டாமா?
நீ சரின்னுலாம் சொல்ல வேணாம்.
சரி சொல்லுங்க.
நான் நீ கூட எந்திரிச்சிரு, நான் கூட அவங்ககிட்ட பேசிக்கிறேன். நான் ஆமாம், பேச வர விஷயத்தையே நீ சொல்ல விட மாட்டேங்கிற, நக்கல் பண்ணுற.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க, நானும் கேக்குறேன்.
சாமி விஷயத்தில் நக்கல் பண்ணாத, அப்புறம் சாமி போட்டு பார்த்துரும். அவ்வளோதான் சொல்லுவேன். முருகே முருகேங்கிற, முருகா முருகாங்கிற அந்த முருகனே வந்து ஒரு ஔவையார் ரூபத்தில், ஒரு பா பாட்டி ரூபத்தில் என் கண்ணு முன்னால் வந்து காலையில் ஆறு மணிக்கு எங்கேயாவது நல்லா நெத்தி நிறைய பட்டை போட்டுக்கிட்டு, காவி கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு, கையில் ஒரு தடியோட, ஒரு சைடு ஒரு இந்த ஏதோ ஒரு இது மாதிரி புஸ்தகம் மாதிரி வச்சுருந்தாங்க.
திருவோடு
திருவோடு இல்லடி, புஸ்தகம்டி, ஓலைச்சுவடிடி.
அது ஓலைச்சுவடி. ஆ, ஓலைச்சுவடி.
ஆமாம், ஓலைச்சுவடி கையில் இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஒரு கம்பு, நெத்தி நிறைய பட்டை, நல்ல முடி பூரா நரைச்சி பூரா இங்கங்க பூரா முடி.
ம். சரி. ஆ. பட்டை.
எங்கள் அம்மா எப்படி இருக்கும், எங்கள் அம்மா என் பெத்த தாய் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதில் முடியெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்குது.
ஆமா. ம். ஆ.
எங்கள் அம்மாவோட ஹைட்டு தான் இருந்தாங்க.
ம்.
எங்கள் அம்மா கருப்பு, அந்த வந்த அம்மா வந்து கொஞ்சம் கலரானவங்க, வெயிலில் அலைஞ்சு அலைஞ்சு கொஞ்சம் கருத்துருக்காங்க.
ம். ம்.
ஆனால் காலையிலேயே வந்து நல்லா நெத்தி நிறைய விபூதி, அது போக கழுத்தில் வந்து ஏதோ ஒரு இது போட்டிருக்காங்க.
ம். ருத்ராட்ச கொட்டை.
அது வந்து லேடிஸ் போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது, வயசானவங்க போடலாமா?
போடுவாங்க போடுவாங்க, வயசானவங்க எல்லாருமே போடுவாங்க. ஆமா.
வயசானவங்க அவங்க போட்டிருக்காங்க. அது போக கையில் ஓலைச்சுவடி, இந்த பக்கம் வந்து ஒரு கம்பு.
ம்.
அதோட வந்து காலையில் எந்திரிச்சு கதவை திறக்கிறேங்க. திறந்த உடனே வாசக்கிட்ட நிற்கிறாங்க. எங்கள் காரை தூக்கி இன்றைக்கி நாங்கள் பின்னால் வச்சுட்டோம். இந்த இடத்துல எங்கள் வாச படிக்கிட்ட வந்து நின்னவங்க, தம்பி எனக்கு கொஞ்சம் நேரம் கால் வலிக்குதுப்பா, நாங்கள் எனக்குள்ளே உட்காந்துக்கிறவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்கம்மா உட்காருங்கம்மா, உங்கள் வீடு மாதிரிம்மா, வேணா உள்ளே கூட வந்து உட்காருங்கம்மான்னு சொல்லி அந்த அந்த அம்மாவுக்கு தான் அந்த சேர் எடுத்து போட்டேன். இல்லைப்பா நான் வாசல்லே உட்காந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தாங்க. நீ யாரியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தாம்மா அந்த வீட்டில் இருக்கிறேன், எங்கள் கூட இருக்கிறவங்க என் மனைவி இங்கே இருக்கிறாங்க. இல்லையேப்பா அவங்க உங்கள் மனைவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னாங்க. அப்போவே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா மனைவியாக இருக்கிறவங்க, ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயும் வரல, அவங்க இவங்க யாருன்னு கூட பார்க்கல, சூர்யாவை யாருன்னே தெரியாது. ஆனாலும் அவங்க உனக்கு மனைவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, உன்னைய வந்து உன் கூட இருக்கிறாங்க, உனக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க, உன்னைய சந்தோஷப்படுத்துகிறவங்களா தான் அவங்க இருப்பாங்களே தவிர உன் மனைவிங்கிற ஸ்தானத்தை அவங்க இன்னும் அவங்க பெறலை. அவங்க வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. அதனால் வந்து நான் சொல்கிறத நீ முழுசாக கேட்டுக்க. இவங்க நீ இப்போ இவங்க கூட இருக்கிறது இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உன் குடும்பங்கிறது ஒன்று இருக்குது, அதையும் நீ மறந்துடாத. உன் குடும்பத்துக்கும் உனக்கும் இப்போ ஒரு தீராத பகை மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்கு. இது வந்து கூட இருக்கிறவங்களே சில பேர் அவங்கள தூண்டி விட்டு அவங்கள உன் கூட சேர விடாமல் ரொம்ப தடுத்து அவங்கள பிரித்து வச்சுருக்காங்க. ஆனாலும் நீ வந்து உன் குடும்பத்தில் வச்சிருக்க மேலே பாசத்தையும் எதையுமே விட்டு கொடுக்காம இன்னமும் இருக்க. அது வந்து உன் கூட இருக்கிறவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் அவள் பேச்சை வந்து நீ வந்து கேட்காத. இதோட உனக்கு மூணு கண்டம் வந்திருக்கு, ரெண்டு கண்டத்தில் நீ தப்பிச்சிட்ட. நீ போகிற வாகனத்தினால ஒரு கண்டம் வந்துச்சு, வந்துச்சா? இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்க கேட்க எனக்கு அப்படியே ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சு. ஆமாம்மா இந்த மாதிரி பாட்டி, இந்த மாதிரி நாங்கள் காரில் போனோம், குற்றாலத்துக்கு போனோம், போன இடத்துல ஒரு பிரச்சனை ஆகி போய் நாங்கள் திருப்பி க ரிட்டர்ன் வந்துட்டோம். அங்கே வந்து குளிக்க விடலைங்கிறனால கிளம்பி வந்தோம். வர்ற வழியில் காரும் காரும் எய்த்தாப்புல மோதுற மாதிரி வந்துச்சு, அதிலேருந்து ஒரு கண்டத்தில் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி உனக்கு இன்னும் ஒரு கண்டம் ஏற்கனவே ஒன்று வந்திருக்குமே, நீரால் ஒரு கண்டம் வந்திருக்குமே அப்படின்னாங்க. ஆமாம்மா வந்துச்சுமா, ஏற்கனவே இதே மாதிரி தான். உனக்கு ஞாபகம் இருக்கா? திருச்செந்தூரில் இது மேலூரில் நம்ம ரெண்டு பேரும் அந்த காவால போகும்போது நான் தண்ணியோடு அடிச்சுட்டு போக போனேன், என்னைய முடிய பிடிச்சி நீ தூக்குனியா, ஞாபகம் இருக்கா?
ஆ,
எத்தனை வருஷத்துக்கு முன்னால்னாலும் அதுவும் கண்டம்தான். அந்த கண்டத்துலேருந்து நீ தப்பிச்சிட்ட.
அந்த கண்டத்தை பேசுறதுக்கு தான் இப்ப
நான் சொல்கிறத கேளுப்பா. மூணாவதா உனக்கு ஒரு கண்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அது வந்து
நான் கிடையாது. உன்னை விட்டுட்டு போனாலே மூணாவது கட்டம் முடிச்சு போய் நீ உன் குடும்பத்தோட போய் சேர்ந்துருவ.
அந்த கண்டத்திலேருந்து என்னை காப்பாற்ற போகிறதே நீ தான் சொல்லி அந்த அம்மா சொல்லுது.
ம், ம்.
தீயால் எனக்கு ஒரு கண்டம் இருக்குதான் அந்த அம்மா சொன்னது. நீரால் ஒரு கண்டம், வாகனத்தில் ஒரு கண்டம், ரெண்டுலேயுமே நீ தப்பிச்சிட்ட. மூணாவது உனக்கு தீயால் ஒரு கண்டம் இருக்குது, அதுவுமே உன் கூட இருக்கிறவ தான் உன்னை காப்பாற்றுவா. அவளை குளிர்விச்சுக்கிட்டே இரு. அவள் வந்து இப்போ நெருப்பு மாதிரி நீ உன் உன் குடும்பம் வேணும் வேணும்னு சொல்ல சொல்ல அவளுக்கு அங்கே உள்ளுக்குள்ளே வந்து நெருப்பாக புகையுது. புகைச்சல்னா அந்த வயித்தெரிச்சல் அது கிடையாது, நெருப்பாக அவள் வந்து மனசு வந்து தக தக தகன்னு எரியுது, கனலாக இருக்குது, தணலாக இருக்குது.
மணலா இருக்கு, தணலா இருக்கு, எரியிற மாதிரி இருக்கு.
அந்த தணல் எரிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
உன்னை அது எப்போ எரிக்கும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கு.
பாத்து.
அதுலேருந்து தப்பிக்கணும்னா அதுவும் அவனால தான் முடியும்.
ம்.
அவனால் வந்த கண்டம், அவனால் வரப்போகிற ஒரு கண்டம், அதுலேருந்து நீ தப்பிக்கணும்னா அந்த நெருப்பால் உண்டான கண்டம் தப்பிக்கணும்னா ஒருவேளை எது வேணாலும் நடக்கலாம்ப்பா. கேஸ் அடுப்பு பற்ற வைக்கும்போது எதுவும் ஆகலாம், இல்லை வந்து படுத்திருக்கும் போது ஏசியில் ஏதாவது பயிராகி அது மூலியமாக எத்தனை இது நம்ம கேள்விப்படுறோம்.
ம்.
ஏசியை வந்து ஆன் பண்ணிட்டு படுத்திருப்பாங்க, ரூமே வந்து புகஞ்சு ஏசியில் உள்ளுக்குள்ளேயே கருகி இறந்து போயிட்டாங்க, இல்லை பிரிட்ஜு வெடிச்சு, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா?
அதெல்லாம் அப்பப்ப சர்வீஸ் பண்ணணும். பல வருஷமா சர்வீஸ் பண்ணாம போட்டா வெடிக்கத்தான் செய்யும்.
கண்டம்னு ஒன்று வந்தால் அது சர்வீஸ் பண்ணினாலும் பண்ணாட்டினாலும் பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அது எப்படி வேணாலும் வெடிக்கும்.
ம். சரி.
அது நீ புது ஏசியாக வாங்கி போட்டாலும் அதுலேயும் வெடிக்கும், புகை வரும். இதே நீ ஃப்ரிட்ஜில் ஓவராக கரண்ட் வந்து வோல்டேஜ் கூட போனாலும் வெடிச்சும் எதுவும் ஆகும்.
அதுக்குதான் அதுக்குதான் ஸ்டெப்லைசர் வைக்கணுங்கிறது.
ஸ்டெப்லைசர் வச்சாலுமே விபத்து நடக்கணும்னா எப்படி வேணாலும் நடக்கும். அவங்க சொல்கிற கருத்தை கேளு.
அப்ப உன்ன மாதிரி ஆளு ஒயரை புடுங்கி விட்டு, உன்ன மாதிரி ஆளு ஒயரை புடுங்கி விட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி விடுவாங்க.
நீ தான் அதை பிடுங்கி விட்டா பிடுங்கி விடணும். உன்னைய தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உன் வயிறு எரிய விடக்கூடாதான், உன்னைய கூலாக வச்சிருக்கணுமா.
ம்.
நீ அங்கே நெ நெருப்பாக வந்து என்னைய பற்றி என் குடும்பத்தை பற்றி பேச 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 எனக்கு தான் அது ஆபத்தில் முடியுமா. அந்த அம்மா சொல்ல வர்ற கருத்தை கேளு.
ம்.
நெருப்பால் உனக்கு ஒரு கண்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கணும்னா உன் கூட இருக்கிற இருக்கிறவளை நீ குளிர்விச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ரெண்டாவது, எப்படிம்மா இது வந்து குளிர்விக்கிறது, என்ன பண்ணுனா இது வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். குற்றாலத்துக்கு போய், ஏய் என்ன காமெடி பண்ணுறேனா, குற்றாலத்துக்கு போய் குளு குளுன்னு அவங்க மனசை எப்படி குளிர்விச்சியோ, நீ ஏதாவது நகை பணம் பொருள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து குளிர்விக்கிறீல, இதே மாதிரி குற்றாலத்தில் போய், ஏன்னா போன தடவையும் அவங்க போய் எதுவுமே நிறைவேறலை, ஏக்கத்தோடு திரும்பி வந்துட்டாங்க. குளிக்கலையில நீ நானும் குற்றாலத்தில் போய் ஒரு சொட்டு தண்ணியாவது பட்டுச்சா? நானாவதுங்க உள்ளுக்குள்ளே இருந்த பைப்பில் குளித்தேன். அதாவது மேலே வர்ற சவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை திறந்து விட்டு நான் குளித்தேன். இவ கடவுள் மேலே ஆணையா, முருகன் மேலே ஆணையா, அந்த இவ கும்பிடுற அந்த திருச்செந்தூர் முருகன் பிடாரி மேலே சத்தியமா ஒரு சொட்டு தண்ணி கூட இவ தலையில படலை. குளிக்கலையில நீ குளிக்காம தானே வந்த.
ஆமா.
அதைத்தான் அவங்க பெரிய குற்றங்கிறாங்க.
ம்.
குற்றாலம் வரைக்கும் போய் சும்மாவாவது போய், நான் சொல்கிறேன் இவ்வளோத்துக்கும் போகிற அந்த புளியருவி பக்கம் போனோம். அந்த இடத்துல ஒரு ஓடை ஓடுது. அந்த ஓடையில் போய் தலையில் போய் நனைச்சிட்டு வாப்பா, குளிப்பா, இல்லை வாப்பா ரெண்டு பேரும் குளிப்போன்றதுக்கு இல்லை இல்லை இதுல எல்லாம் எனக்கு குளிக்க மாட்டேன், நான் குளிச்சா நேராக டைரெக்டாக அருவியில தான் குளிப்பேன், இல்லைன்னா குளிக்க மாட்டோம்னு வந்துட்டா.
வைரஸ் காய்ச்சல் வந்தவளை கூட்டிகிட்டு போய் தலையோட குளிச்சுட்டு வாங்குறியே, திடீர்னு ஏதாவது காத்து எஃபெக்ட் ஆகி செத்தா என்ன பண்ணுவ?
யாரு நீ இருக்கிறவனை பூரா சாகடிப்பையே தவிர நீ சாவியா?
அதுக்கப்புறம் நீ தான் பலி சொல்லணும். ஆ, காய்ச்சல் கிடந்தவளை கூட்டிட்டு போயிருக்கா குற்றாலத்துக்கு, மாத்திரை கூட முடியல.
காய்ச்சல்ல இருந்தவளை, ஏய் காய்ச்சல் இருந்தவளை குற்றாலத்துக்கு நான் தான் கூப்பிட்டேனா? இவ தான் மனசு சரியில்லை, எங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, குடிக்கிறதுக்கு போகணும்னு சொல்லி நீ தானே குற்றாலத்துக்கே கூட்டு போன.
குடிக்க போனதா சொன்னேன், குளிக்க போனதுக்கா சொன்னேன்.
நடிக்காதடி, ரொம்ப ரொம்ப நடிக்காத.
உனக்கு ரெண்டு முடிதான் இருக்கு, குளிச்சோன்னா காஞ்சிரும். எனக்கு அப்படியா?
எனக்கு ரெண்டு முடியா?
ஆ
சரி ரைட்டு விடு. சரி நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத அந்த அம்மா சொன்னதை முழுசாக சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி சொல்லுங்க.
அவங்க வந்து மனசை வந்து குளிர்விச்சு வை, குளிக்க வை, அவங்க கூலிங்காக இருக்கணும். நல்லபடியாக கூட்டு போய் இந்த பக்ரீத்து முடிஞ்சதுக்கப்புறம், இந்த இந்த ஃபங்க்ஷன்லாம் இப்போ முடியுதுல்ல, முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக போய் குற்றாலம் இல்லைன்னா வந்து திற்பரப்பு ஃபால்ஸு ஏதாவது ஒரு அருவியில் போய் அவங்கள போய் குளிக்க வச்சு குளிர்விச்சு கூட்டு வந்துரு.
ஆமா. ம்.
கூட்டு வந்த சோறுக்கு
அப்படியே கூட சேர்த்து ஒரு இளநியும் விளக்கெண்ணையும் சேர்த்து விட்டு குடிச்சிட்டு குடிச்சு வந்துடும் இல்லையா? இல்ல குளு குளுன்னு இருக்குப்பா நீ, அதுக்காக குற்றாலத்துல குளிச்சுட்டு.
குளு குளுன்னு இருக்கணும்னா விளக்கெண்ணெய் தேய்க்க மாட்டாங்க.
ஆ
குளிச்சுப்புட்டு நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு நாலு இளநியை வாங்கி குடி, ஒரேடியாக பரலோகம் போய் சேர்ந்துருவ.
ஆ ஆ அதான் சொல்லலையா அவ அவங்க வந்தவங்க ரொம்ப குளு குளுன்னு இருக்கும்.
வந்தவங்க அதெல்லாம் சொல்லலை, நான் சொல்கிறத கேளுப்பா.
சொல்லு.
உன்னைய குற்றாலம் கூட்டு போயிட்டு அப்படியே திருச்செந்தூருக்கு கூட்டு போக சொல்கிறாங்கப்பா. திருச்செந்தூர் முருகனை போய் நீ பார்க்கணுமா?
திருச்செந்தூர் போயிட்டு கூட குற்றாலம் போலாம். குற்றாலம் போயிட்டு திருச்செந்தூர் போறாங்கிறையே எப்படி? சுத்தமா இருந்தா கோயிலுக்கு போகணும்னு நான் சொன்னேன். ஆஹ் இப்ப சுத்தமா இருக்கோம்ல சார்.
ஆமாம். இந்த வட்டம் அவங்க என்ன சொல்கிறாங்க, போன வட்டம் நீ வந்து போய் குடிச்சிட்டு சுத்தம் இல்லாமல் புழக்கத்தை போட்டுட்ட, இனிமே போகிறப்ப குற்றாலத்தில் குளிச்சுட்டு ரெண்டு நாள் எந்த புழக்கமோ குடிக்கவோ கூடாதான், குளிச்சுட்டு அப்படியே டைரெக்டாக திருச்செந்தூர் போக சொல்கிறாங்க.
ம்.
அது உன்னால் முடியுமா?
ஏன் இங்க இருந்து திருச்செந்தூர் போயிட்டு கும்பிட்டு அப்படியே குற்றாலம் போவான்.
அவங்க குற்றால தண்ணியில தான் குளிச்சுட்டு நீ திருச்செந்தூர் முருகனையே தரிசிக்கணுங்கிறாங்க.
ஏன் வீட்டை அங்க போய் கடல்ல குளிச்சு ஆகாது? அங்க கடல் இருக்கு, தீர்த்தம் இருக்கு. என்னையா உன் கதை? குற்றாலத்துக்கு போவோமா, ரெண்டு நாள் இருப்போமா, ஆஹ் அருவியில குளிச்சுட்டு திருச்செந்தூர் போறதுக்கு.
நான் சொல்கிறேன், வருஷம் பூரா நீ வந்து குடிக்கிற, கும்மாளம் போடுற, மான் வேட்டையாடுற, புழக்கத்தை போடுற, ஏன் அந்த முருகனுக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு அப்படியே சுத்தபத்தமாக குடிக்காம எதுவுமே பண்ணாம
ஆஹ் சரி, நான் திருப்பி இப்ப இப்ப உங்களை நல்லா கேக்குறேன். நான் கேக்குறதுக்கு உண்மையா சொல்லணும். இப்ப நம்ம குடிச்சு எத்தனை நாள் ஆச்சு? குற்றாலத்துல வந்து எத்தனை நாள்? என்னோட ஆறு நாள் ஆச்சு.
ஆறு நாளாக குடிக்கல.
குடிக்கவே கிடையாது, எச்சோலியும் கிடையாது.
கரெக்டு.
வீடு வாசல் நல்லா சுத்த ஒத்தமா இருக்குது. இப்படியே திருச்செந்தூர் போனோம்னா புண்ணியம் பூரா நமக்கு தான். என்ன கறி சோறு தான் தின்ன, வேற ஒண்ணும் தப்பு தண்டை பண்ணல இல்ல.
கரிசோறும் திங்கக்கூடாது. ஒரு மூணு நாளாவது விரதரு.
இருப்போம்.
குற்றாலத்துக்கு போகிறது, திருச்செந்தூர் போய் பார்க்கணுங்கிறது அந்த அம்மாவாக வந்து சொல்லிட்டு போயிருக்கு.
சரி.
திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு குறை வச்சுருக்கீங்க. நீங்கள் வேண்டுதல் பண்ணினது உண்மைதான், ஆனால் இப்போ வரைக்கும் வேண்டுதலை போய் நீங்கள் நிறைவேற்றவே இல்லை. நீங்கள் ஒரு தெய்வ குத்தம் மாதிரி பண்ண போய் தான் திருச்செந்தூர் நீ என்ன சொன்ன சாதனா விஷயத்தில் அங்கே சக்ஸஸ் ஆயிருச்சுன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரல, மழை போல் வந்த பிரச்சனை மடுவாக போச்சுன்னா நான் முருகா வந்து நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி நீ சொன்னீல, அதை நிறைவேற்றினியா?
ஆமா ஆமா,
நிறைவேற்றாமே டைரெக்டாக குற்றாலம் போனீல.
அந்த அளவுக்கு நடந்தேன்.
அதனால தான் இப்போ வரும்போது உயிர் பலியை வந்து அது கேட்டிருக்கு. வர்ற வழியில் கார் ஆக்சிடென்ட் ஆக தெரிஞ்சிச்சா இல்லையா? சத்தியம் பண்ணு.
எது
ஆச்சு ஆ ஆக போச்சா இல்லையா? அதை சத்தியம் பண்ணு.
நான் பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? நீ வண்டியை ஒழுங்கா ஓட்டிக்கணும். நைட் டயத்துல ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரே ரோட்ல ரெண்டு சைடு வண்டி ஓடும் போது அப்படித்தான் இருக்கும். உடனே ஆக்சிடென்ட் எப்படி ஆகும்?
நெத்திக்கு நெத்தி வந்தானா வரலையா?
யாரு
அந்த எய்தாப்புல வந்த டாடா ஏஸ் வண்டிக்காரன் வந்தானா வரலையா? உயிர், அதாவது ஒரு நிமிஷத்துல உயிர் பொழைச்சதுனால நீ இவ்வளவு அசால்ட்டா பேசுற. இதே போய் நேரா மோதி ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்ப நீ இவ்வளவு தூரம் பேசுவியா? சரி, அந்த மோத வந்ததாவது உண்மையா பொய்யா? அதுக்காக சத்தியம் பண்ணு.
அப்படியெல்லாம் கடவுள் விட்டுருவாரா? நான் கேக்குறேன்.
ஏய், மோத வந்தது உண்மையா இல்லையா? அதுக்கு சத்தியம் பண்ணு.
அதை நான் பார்க்காம எப்படி சத்தியம் பண்ணுவேன்? ஏன்னா இங்க சொல்லியே எனக்கே இப்பதானே தெரியுது.
சத்தியமா நீ பார்க்கல?
கடவுள் மேலானே எனக்கு தெரியாதே.
கடவுள் மேல ஆணையா, அந்த எங்க அல்லா மேல ஆணையா, குர்ஆன் மேல சத்தியமா, எய்த் எய்த்தாப்புல நெத்திக்கு நேரா வண்டி வந்தப்ப நான் கூட வந்து ஏய் என்னப்பா அப்படி எய்த்தாப்புல வர்றான்னு சொல்லி நான் வண்டியை நிப்பாட்டினப்ப நீ பார்க்கலையா?
நான் அதை கூட பார்க்கல. இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்.
இதெல்லாம் பொய், சுத்தமான பொய்.
ஏன் அப்படிதான் நான் சத்தியம் பண்ண மாட்டேனா?
நீ பண்ணவே வேணாம் விடு. ஆக நான் பொய்க்காரன், நீ நல்லவளா? சரி, என்ன வேணாலும் வச்சுக்க.
பார்த்ததைத்தான் பார்த்தேன்.
நீ பார்த்த, நீ பார்த்துட்டு பார்க்கலன்னு சொல்ற, இதுதான் எனக்கு பிடிக்காது.
அந்த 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 ஜேஜேபி காரங்கிட்ட வந்து கரெக்டா ஒரு பக்கத்துல போனீங்க, அதை நான் பார்த்தேன். எப்படி நிக்கிறான் பாருப்பா நடு ரோட்ல ஒரு லைட்டு கூட போடாமன்னு சொன்னது மட்டும் எனக்கு தெரியும்.
அது ஜேசிபிக்காரன் ரெண்டாவது.
ஆ
முதல் தடவை நேராக வந்தவன் டாடா ஏசுக்காரன் நெத்திக்கு நெத்தி வந்தவன். சரி, நீ நம்பு, நீ நம்பாம போ, நீ பார்த்த பார்க்கல, அது எனக்கு தேவை கிடையாது.
சரி.
ஏற்கனவே அந்த கண்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகனை பார்க்க வர்றேன்னு சொல்லிட்டு குற்றாலத்துக்கு நீங்கள் போனீங்க, அது முதல் தப்பு. குற்றாலத்துக்கு போயிட்டு அப்படியே கிளம்பி திருச்செந்தூர் வர்றேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் வராமல் டைரெக்டாக நீங்கள் மதுரைக்கு வந்து ரெண்டாவது தப்பு. கேட்டால் குடித்தது, தண்ணி அடித்தது, நீங்கள் இந்த மான் வேட்டை மயிர் வேட்டை இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பேசுனது மிகப்பெரிய தப்பு. திருச்செந்தூர் முருகனை பார்க்காம வந்தது பெரிய தெய்வ குத்தம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே சொல்லுது. அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் நம்ம குற்றாலம் போனது, தண்ணி அடித்தது, நம்ம அப்படியே குளிக்காமல் அப்படியே கிளம்பி வந்தது, அதெல்லாம் அந்த அம்மா சொல்லுது.
இவ்வளோ
குளிக்காமல் வந்ததே தப்புங்குது. நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்பு சொல்லு.
ஏப்பா ஊரே ரெட்டாலாட்டு போட்டு ஒருத்தருமே குளிக்க விடுற, நம்ம போய் எப்படி எங்க போய் குளிக்க சொல்றோம்? அந்த இந்த தண்ணியில போய் அது நல்ல தண்ணியா என்ன எதுன்னு தெரியாம குளிச்சு திருப்பி.
சரி, அப்படியே நான் காலையில் குளிச்சுட்டு எந்திரிச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபா போனால் போயிட்டு போகுதுப்பா, ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில் கிளம்புவோன்னு சொன்னேன்ல, அதையும் கேட்காம வந்தீல.
ஆமா, இப்ப கேட்காம வந்ததுனால தானே கரெக்டா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து மறுநாள் கொண்டே அவங்கள விட்டு வந்தாச்சு இல்ல. இனிமே என்ன?
இப்போ விட்டுட்டு வந்தாச்சு. அந்த அம்மா சொல்கிறது படிப்பு படிப்போட பக்தி தான் முக்கியம், கடவுள் தான் முக்கியம்.
ஆஹ் படிப்பு முக்கியமா என்ன முக்கியம் நமக்கு? யாரு
கடவுளை போய் நீ தரிசிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக க கடவுள் படிப்பை கொடுப்பாரு.
உங்க ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு நாள் மறுநாள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம், மறுநாள் அப்புறம் வண்டி ஓட்டுவேன்.
ஏ நான் ஒன்று சொல்லவா, இவ பேசுனா இவ பேசிக்கிட்டே இருப்பா, இவ பிறந்த நாள் இவளை திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஒரே காரணம், போயிட்டு போகுது, எனக்கு அது தேவை கிடையாது. அந்த அம்மா சொன்னது இதுதான், நீங்கள் வந்து தி திருச்செந்தூர் வர்றேன்ட்டு குற்றாலத்துக்கு போனது மிகப்பெரிய தப்பு, அது தெய்வ குத்தம். அதை நீங்கள் பரிகாரமாக வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வேலில் உங்கள் பேரை அடிச்சுட்டு, நீ அந்த நீ சாதனாவுக்கு ஒரு வேல் ரெடி பண்ணுறியோ இல்லையோ, சின்னத்துறை பேரை போட்டு அது எங்கே கொடுக்குறேன்டா? திருப்பரங்குன்றமா?
ம் திருச்செந்தூருக்கு மூணு பிடி காணிக்க கை நிறைய சில்லற காசு, சில்லற காசு
திருப்பரங்குன்றத்துக்கு இந்த வேலை அடி. என்னது காசு?
ஆ
என் கை நிறைய மூணு புடி உண்டியல்ல போடுறது.
மூணு படி காசும் போடணுமா, முப்பது முப்பது பேருக்கு அன்னதானம் போடணுமா, அதையும் அந்த அம்மா சொல்லியிருக்கு.
ம் ம்
முப்பது பேருக்கு அன்னதானம், நீ சொன்ன மாதிரி மூணு படி காசு, இது போக வந்து ஒரு கைப்பிடி அரிசியை வந்து முடிஞ்சு உன்னுடைய சேலையிலையோ இல்லை எதுலையோ ஒன்றில் முடிஞ்சு வந்து அதையும் அங்கே வந்து இது பண்ணிடணுமா, சரியா?
ம் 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 ம்
இது போக நான் ஒரு நேர்த்தி கடை ஒன்று வச்சுருக்கேன்.
ம்
அந்த வேலில் என் மகன் பேர், என் பேர், என் குடும்பத்தார் எல்லாரோட பேரும் நான் அதில் அடித்து உன் பேர் சேர்க்க மாட்டேன். அதில் எங்கள் குடும்பத்தாரோட பேர் எல்லார் பேரும் எங்களுக்கு உண்டானது.
நானும் அடுத்த வட்டம் எங்க குடும்பத்தை பேர் பூரா அடிச்சிருவேன்.
அதை நீ தாராளமாக அடிச்சுக்க, அது எனக்கு தேவை கிடையாது.
ம் ம்
நீயும் பாலவிநாயகம், கோகுலு, திலீப்பா, பிரேம்குமார்னு போட்டு நீ அடிச்சுக்க, அது உன் இஷ்டம்.
ம் ம் ம்
நான் நேர்த்திக்கடை வச்சது என் குடும்பத்துக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நான், ஏன்னா அந்த ஃபேன் விழுந்துச்சு பாரு, தலை மேலே விழுக வேண்டிய ஃபேன், அதையும் அந்த அம்மா சொல்லுச்சு.
ம் ம்
உன் வீட்டில் வந்து உன் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சிருக்காங்க. அதுவுமே கடவுள் அந்த முருகனுடைய சித்தத்தினாலையும் அருளாலையும் தான் அவங்க உயிரும் வந்து தப்பிச்சிருக்கு. இனிமேல் வரப்போகிற ஆபத்துகளுக்கும் இனி வந்த ஆபத்துகளுக்கும் எல்லாத்துக்குமா சேர்த்து உன் பேரை போட்டு உன் குடும்பத்தார் பேரை போட்டு ஒரு வேல் அடித்து திருச்செந்தூரில் வந்து ஒரு காணிக்கையாக செலுத்திருன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கு.
ம்
சரியா? சொல்லிட்டு ஒரு உன்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த அம்மாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருங்க அப்படின்றதுக்கு, இல்லை தம்பி இந்த விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் சொன்னதாகவே இருக்கட்டும், நீங்கள் இதோட நிப்பாட்டுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போச்சு. ஏம்மா இருங்கம்மா, நீங்கள் இவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, ஒரு எட்டு அவளையும் பார்த்துட்டு போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு காணிக்கை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, காணிக்க வேணாப்பா உங்கள் கையில் ஒரு ஒரு ரூபா இருந்தால் கொடுங்க போதும் அப்படின்ட்டுச்சு.
உள்ள வந்து அப்படின்னு எடுக்க போனேன். வெளியே வந்தேன்,
நான் ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாயா எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுங்கம்மா நான் உங்களுக்கு பணம் தர்றேன்னு சொல்லி உள்ளே வந்து ஐநூற்றி ஒரு ரூபாயை எடுத்துட்டு வெளியே வந்தேன்.
எடுத்துட்டு வெளியே வந்தேன், காணா போயிடுச்சு எங்க அம்மா.
என்னங்க இப்படி இவ்வளோ அசால்ட்டாக அப்படி பேசிக்கிட்டு இருக்கா? உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த அம்மா காணா போயிருச்சு.
காசு நீ யாருக்குமே கொடுக்க மாட்டியே, நீ தர்றேன்னு சொன்னோன்னே அந்த அம்மாவே போயிருச்சு.
கிடையாது, அந்த அம்மாவுக்கு வந்து காசை எதிர்பார்த்து வரல, எனக்கு ஒரு நல்லதை நல்ல செய்தி சொல்லணுங்கிறதுக்காக வந்திருக்கு.
ம் ம்
எனக்கு இருக்கிற கண்டங்களை பற்றி இந்த இதில் உங்க இது பண்ணுறதுக்காக வந்திருக்கு. நல்லபடியாக அது சொல்லிடுச்சு, மறைஞ்சிருச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு அதுக்கு ஔவையாருடைய மறு உருவம் மாதிரியே இருந்துச்சு. திருச்செந்தூர் முருகனே நேரில் அனுப்பி வச்ச மாதிரி எனக்கு இருந்துச்சு. இதில் ஏதாவது தப்பு இருக்கா?
இல்ல,
தெய்வ குத்தம் இருக்கா? தெய்வ குத்தம் பண்ணது நீ தான். அதுக்கு பரிகாரம் அந்த அம்மா சொல்லியிருக்கு. பிறந்த நாள் அதுவுமா யாரையும் கிண்டல் பண்ணாத, நக்கல் பண்ணாத. நான் சொன்னால் அது வந்து சில நேரங்களில்
மற்றவங்கள பண்ண மாட்டேன் நான் எப்பவுமே. ஆனா உங்களை பண்ணுவேன்.
என்னைய பண்ணக்கூடாது.
ம் பண்ணுவேன்.
நான் தான் உனக்கு தெய்வமாக இருந்து படியளக்கிற கடவுள்.
யாரு டம்ளர்ல தானே கையில அரிசி போடுற, அப்புறம் என்ன படி அளக்குறது?
நான் தான் உனக்கு முருகன், கர்த்தர், அல்லாஹ் எல்லாமே நான் தான் உனக்கு.
இந்த வீடியோ முடிச்சு இந்த வீடியோ முடிச்சுட்டு உள்ள வா.
நான் தான் உனக்கு கடவுள். இன்னையிலேருந்து பிறந்த நாளைக்கு ஒரு சபதம் எடுக்க சொல்கிறேன்.
ம்
என்னைய வந்து நீ மதித்து தினம் என் காலில் விழுந்து என்னைய கும்பிட்டு, காலில் விழுந்து என்னை
சரி, என்ன விழுந்து கட்டை வேணா கொடுத்து மண்டையில போடுவேன்.
கால்ல விழுந்து.
ஏங்க ஒருத்தன் வந்து காப்பாற்றுற ஒருத்தன் கணவனா புருஷனா உனக்கு எல்லாமா இருக்கிற என் காலில் விழுகிறதுல என்ன தப்பு?
ஆ.
இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி லைவில் பர்த்டே கேட்க வெட்டா வெட்டிட்டு என் காலில் விழுகலை.
இன்னைக்கு காலைல ஆல்ரெடி எப்பவுமே விழுவேன். வருஷம் வருஷம் நல்ல நாள் பண்ண அதை நேத்தே சொல்லிட்டேன்.
சரி.
நல்ல நாள், பெரிய நாள், பிறந்த நாள் என்னென்னவோ எப்பவுமே காலைல விழுந்து துண்ணூறு வைப்பான்னு சொல்லிட்டேன்.
ஆ
உடனே சாப்பாடு வச்சுக்கிட்டு காலில் விழுன்னு சொல்லக்கூடாது. சொன்னாலும் சொல்லாட்டினா இன்னைக்கு காலில் விழுகிறது விழுகிறதேன்.
ம் இன்னைக்கு விழுகணும் காலில்.
ஆ ஆ.
இதே மாதிரி என்னைக்கு நீ நல்லா இருக்கணும்னா
காலில் விழுந்தா காப்போடு மோதிரம் போடணும்.
மோதிரம் போடணுமா?
ஆமா,
கவரிங்கில் வேணால் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்து போடுறேன். கையில் காசு இல்லை, கர்த்தரும் இல்லை, கேட்க முடியாது. ஏற்கனவே கர்த்தர் நிறையா துணிமணி வாங்கி கொடுத்துட்டாரு.
கர்த்தர் வெளிநாடு அடைச்சு கிடக்குறாரு.
இது போக வேறு வேறு என்னென்ன உனக்கு கொடுத்தாரு? மறைச்சிருப்பி என்கிட்ட. என் ஆ வேணாம்.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
அப்போ வசூல் வேட்டை நடந்திருக்கு. சரி ரைட்டு, என்கிட்ட நல்லபடியாக இருந்தால் ரைட்டு தான். ஏதோ நெல்லுக்கு நெல்லுக்கு வர்றது புல்லுக்கும் வந்த மாதிரி
சரி போதுப்பா. புல்லுக்கு வர்றது நெல்லுக்கு வந்தா பரவாயில்ல சரி அப்படின்னு.
எனக்காகத்தான் உங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க, அண்ணனுக்காகத்தான் இந்த இந்த நீ கூட இருக்கிற உனக்கும் அங்கே இருக்கிறவளுக்கும். ரைட்டா? புரிஞ்சுக்க.
சரி போதும்.
கடவுளை வந்து நம்பு.
சரி குளிக்கணும், கிளப்பு போய் சாப்பாடு வேற வாங்கணும்.
சரிப்பா, நான் சொன்னதை மதித்து குற்றாலத்துக்கு போகிறதுக்கு முன்னால் திருச்செந்தூர் போய் கடமையை செஞ்சால் கடவுள் உனக்கு துணை இருப்பார். இன்னைக்கு மாதிரி என்னைக்கு நீ நீடூழி வாழணும், நல்லா இரு. என் கையால் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன்.
ஐயோ வேணாங்க வேணாங்க வேணாங்க. நீங்க என்ன வேணாலும் நான் திட்டு கூட எப்பவும் திட்டுவீங்களா, அதை கூட திட்டுவேன். நான் பேரை கூட பன்னெண்டு ஆறு பேரை பன்னெண்டா மாத்து.
ஆசீர்வாதம் வேணாமா?
ஆனா நல்லா இருந்த மட்டும் இந்த கையை மட்டும் தூக்காத.
ஆ
வேணாம், அப்படியே வைங்க.
இல்லை நான் சொன்னேன்னா இல்லை ஒரு வார்த்தை.
வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னா வேண்டாம் வேண்டாம்.
சரிடா, ரைட்ரா ரைட்ரா.
நானும் உனக்கு ஷிஃப்ட் கொடுத்தா எவ்வளவு நேரம் தான் நீனு பண்ணுவ? இது நல்லா இன்ட்ரெஸ்டா போகுமே.
நீ ஏன் எதை போட்டு அமைக்கி விட்ட?